Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு சில புதிய மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர போறதா ஒரு புதிய தகவலை வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு ஒரு இனிமையான ஒரு தகவலாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் சம்பந்தமா ஒரு தகவல் வந்திருக்குது. பொதுமக்களுக்கு தமிழக அரசு சார்பாக பலவிதமான நலத்திட்டங்களை செய்யணும் அப்படிங்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அது பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா ரொக்க பணம் கொடுத்ததா இருக்கட்டும், ஸோ சிறப்பு பரிசு தொகுப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து பார்க்க போனால் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப்பாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையில் மாதம் 1000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வங்கி அக்கௌண்ட்ல செலுத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. அந்த திட்டத்தில் இப்போ புதிய மாற்றம் கொண்டு வர போறதா ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன தகவல் வந்திருக்கு அப்படிங்கிறத வீடியோக்கள் டீட்டெயிலாக பார்த்தலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஸோ பெண்களுடைய வாழ்வாதாரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை அளிக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையிலையும் மாதம் 1000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக அரசு சார்பிலேருந்து வழங்கப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. அதாவது 2025லேருந்து இந்த 2026 இப்போ வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து சேர்த்துருக்கிறாங்க. அவங்களுக்கும் மாதம் 1000 ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அந்த தொகையை வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்த போறதாகவும் ஒரு சில புதிய தகவலை வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது அதிகாரப்பூர்வமான தகவலாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது நம்ம தமிழக அரசு சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் கூட கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதை நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா 1000 ரூபா கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் மேற்கொண்டு ஒரு 500 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வழங்குறதுக்கு ஒரு திட்டமிட்டிருக்கப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1500லேருந்து 2000 ரூபா வரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிளான் பண்ணியிருக்கிறதாகவும் ஒரு சில புதிய தகவல் தெரிய வந்திருக்குது. ஸோ எனவே எப்படி இருந்தாலும் சரி, வரக்கூடிய நாட்களில் இந்த தமிழக அரசு சார்பிலேருந்து இது என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தினா தான் நமக்கு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். ஸோ இப்போதைக்கு பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறதாகவும் ஒரு சில புதிய மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போறதாகவும் ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து புதிய தகவல் நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.